அக்ரிஸ்நெட் வெப்சைட்டை வச்சு விவசாயிகளுக்கு நம்ம தொடர்ந்து நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த விஷயத்தில் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த agriculture department டுக்குன்னு ஒரு தனி யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். அந்த யூடியூப் சேனலாக தொடர்ச்சியாக நிறைய வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன யூடியூப் சேனல், அதுக்கு எப்படி போகிறது, எப்படி நம்ம போயிட்டு அதை யூஸ்ஃபுல்லாக பார்க்குறது அப்படின்றத பற்றி எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா SUBSCRIBE பண்ணிக்கங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அந்த சீரியஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் அக்ரிஸ்நெட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் பாருங்கள். அக்ரி சம்மந்தமாக இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட்டில் என்ன மாதிரியான சர்வீசஸ்லாம் கொடுக்குறாங்க, அதை விவசாயிகள் எப்படிலாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனான வீடியோஸை சீரியஸாக போட்டிருப்போம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போதைக்கு நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சிருந்தாலும் அதில் போய் டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு லிங்கே டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture அப்படின்றது தான் வரும். இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். டேரக்ட் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா tnagrisnet.tn.gov.in அப்படின்றது தான். ஸோ இதில் நீங்கள் இப்படி வந்த உடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதில் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், விவசாயிகளுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் அக்ரிஸ்நெட் அப்படின்ற அந்த ஒரு பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். கீழே வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து வீடியோ தொகுப்புன்னு இருக்கும். இங்கே வந்து மேலும் வீடியோக்கள் அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நியூ டேப்பில் ஒரு யூடியூப்பில் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு யூடியூப் பார்த்தீங்கன்னா அக்ரிஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்றது தான் இந்த யூடியூப் சேனலுக்கான URL. So இது உங்களுக்கு டேரெக்டாக ஓப்பன் ஆகும். ஓகே, நமக்கு யூடியூப் சேனல் வந்துச்சு, தமிழ்நாடு வேளாண்மை துறை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ இது வரைக்கும் 283 வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ இந்த நம்ம பார்த்தோம்னா அந்த வெப்சைட்கான லிங்க்குமே கொடுத்துருக்காங்க, tnagrisnet.tn.gov.in அப்படின்றது. இன்னும் ரெண்டு லிங்க்குமே கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு நம்ம பார்ப்போம். ஸோ உழவன் ஆப்க்கானது அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மின்னஞ்சல் முகவரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் சப்மிட் கொடுத்துட்டு I am not ரோபோன்றதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். Car. So captcha verify பண்ணுறோம். ஸோ வெரிஃபை பண்ணோடனே சமர்ப்பின்னு கொடுக்குறோம். ஸோ apps.tnagri@gmail.com அப்படின்ற இந்த ஒரு மெயில் ஐடிக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் இதுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இதில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. நெற்பயிர் ஊட்டச்சத்து குறைபாடு நிவர்த்தி முறைகளும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. உளுந்தின் மகசூலை அதிகரிக்கும் வழிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. என்ன வீடியோ இது வரைக்கும் நல்ல வியூஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேளாண்மை உழவர் நலத்துறையின் புதிய டிஜிட்டல் அத்தியாயங்கள் அப்படின்ற ஒரு வீடியோ 9000 வியூஸ் போயிருக்கு.
உழவன் செயலி பற்றி போட்டிருக்க வீடியோ 7000 வியூஸ் போயிருக்கு. அதுமாதிரி கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் பற்றி போட்டிருக்க வீடியோ 7000 வியூஸ் போயிருக்கு. அது மாதிரி வியூஸ்லாம் நிறைய போயிருக்கு. ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்களா பார்க்கலாம். ஸோ ஷார்ட்ஸுமே போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷார்ட்ஸுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஷார்ட்ஸுமே போட்டிருக்காங்க. பிரபலமானவை இதை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு எது அதிகமான வியூஸ் போயிருக்குன்னு காட்டும். 20,000 வியூஸ் போயிருக்குங்க. வரப்பு பயிராக உளுந்து சாகுபடி செய்வீர் அப்படின்ற இந்த ஒரு இது. அப்புறம் 70% மானியத்தில் வேளாண் இயந்திரங்கள், இந்த இதுவுமே நல்லா போயிருக்கு போல். ஸோ நல்லா பார்த்துங்க, இந்த சேனலை SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? SUBSCRIBE பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் வர அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா. அவ்வளோதான் இந்த ஒரு வீடியோ. நான் இதுதான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அதை சொல்லிக் கொடுத்துட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னமும் உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது விவசாயத்துறை சார்ந்து, இல்லை இந்த வெப்சைட் சார்ந்து, அக்ரிஸ்நெட் வெப்சைட் சார்ந்து உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நான் எல்லாத்துக்குமே முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த சேனலுமே SUBSCRIBE பண்ணிக்கிங்க. தமிழ்நாடு வேளாண்மை துறையோட இந்த சேனலுமே SUBSCRIBE பண்ணிக்கிங்க. நம்மளுடைய Mr and Mrs Agritech சேனலுமே SUBSCRIBE பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நிறைய இன்ஃபர்மேஷன் விவசாயம் சார்ந்து உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.